எல்லாத்துக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னடா கோல்டு விலை கூடிட்டே போகுது, நம்ம எப்படா கோல்டெல்லாம் சேர்க்குறது, நகைலாம் வாங்குறது அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போது இது வரைக்கும் என்கிட்ட எந்த ஒரு கோல்டு சேவிங்ஸுமே கிடையாது, என்கிட்ட சுத்தமாக எந்த ஒரு ஜுவல்லுமே கிடையாது. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணலாம், இப்போ ஆல்ரெடி என்கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு ஜுவல் இருக்குது, அவங்க வந்து நான் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் சேவிங்ஸை அப்படின்ட்டு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன் டீட்டெயில் அதை பற்றி. இப்போது நான் இப்போ தான் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அப்படி இல்லைனா என் சம்பளம் ரொம்ப கம்மி, நான்லாம் எப்படி ஜுவல் சேர்க்குறது அப்படி நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. இப்போ சுத்தமாக உங்கள்கிட்ட எந்த ஜுவல்லுமே இல்லைன்னா, இப்போது உங்கள்கிட்ட இப்போ சேலரியிலேருந்து உங்களால் ஃபிக்ஸ்டாக மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா, இப்போ ஒரு 5000மோ ஒரு 6000மோ ஒரு 10,000மோ இது மாதிரி எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கோல்டு சீட்டு இந்த ஒரு 11 மாதம் ஸ்கீமு அது மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை என்னால் அப்படி ஒவ்வொரு மாதமும் எடுத்து வைக்க முடியாது, ஒரு மாதம் எடுத்து வைக்க முடியும், ஒரு மாதம் வேறு ஏதாவது செலவு வந்துடும் அப்படின்றவங்க இந்த டிஜி கோல்ட்ஸ் ஆப் நிறைய இருக்குது, நிறையா ஜுவல்லரிஸ்லேயும் கொடுக்குறாங்க, அது மாதிரி ட்ரை பண்ணலாம். 11 மாதம் ஸ்கீம் தான், அதை கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் 12ஆம் மாதம் வந்து ஒரு ஜுவல்லாவோ வேறு ஏதாவது எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து என்கிட்ட ஜுவல் இருக்குது, இப்போது ஒரு 5 பவுன் இருக்குது அப்படின்னா நான் அதை எப்படி அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த 5 பவுனை பிரித்து பிரித்து போய் பேங்க்கில் அடமானம் வைக்கணும் ஒவ்வொரு பவுனாகவும். இப்போ வந்து ஒரு கிராமுக்கு ஒரு 6000 ரூபா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 6000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா 6 8 40 58, கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க ஒரு பவுனுக்கு வந்து பேங்க்கில், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் அந்த 5 பவுன் வைக்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்கும். அந்த 2 லட்ச ரூபாயை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் அப்படியே போயிட்டு ஜுவல் வாங்குறீங்க, ஒரு 2 பவுன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு இஎம்ஐ அமௌண்ட் மாதிரி மாதம் மாதம் இந்த ஜுவல் ஒன்று கட்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு வருஷம் கழித்து நீங்கள் பல்காக ஜுவல் வாங்கும்போது உங்களுக்கு ரொம்ப காசு தேவைப்படும். இப்போ இருக்க ஜுவல் ரேட்டோட அப்போ ரொம்ப ஒரு வருஷம் கழித்து ரொம்ப கூடிரும். அதனால் உங்களால் இப்போ அதனால் நான் இப்போயே வாங்கி வச்சிடுறேன் அப்படின்னு நினைக்கும் போது உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு அமௌண்ட் இருக்காது. ஸோ அவங்களுக்கு தான் இந்த மெத்தட் வந்து சொல்கிறேன். இப்போ ஜுவல்லை வந்து பிரித்து பிரித்து வச்சுட்டீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டோ ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஏதாவது ஒரு போனஸோ வரும்போது நீங்கள் மாதம் மாதம் கட்டிகிட்டே வரும்போது, ஏன்னா பிரித்து பிரித்து வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. நீங்கள் பல்காக வந்து 2 லட்சம் ஒரு வருஷத்தில் சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ அதுவே ஒரு 50,000 50,000 50,000 அப்படி பிரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, இல்லை 40,000 40,000 40,000 பிரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மாதம் மாதம் கட்டும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொரு ஜுவல்லும் சீக்கிரம் கட்டி முடிச்சிருவீங்க. லோனை வந்து நீங்கள் அப்படியே திருப்பிட்டே வந்துடலாம். இப்போ உங்களால் வந்து எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட்டி ஒரு 3 பவுனோ 2 பவுனோ திருப்பிட்டீங்க அப்படின்னா மிச்சம் அமௌண்ட் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வட்டி மட்டும் கட்டிட்டு அடுத்த வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அடிக்கடி இப்போ அடிக்கடி வந்து ரூல்ஸ் மாறுறதுனால ஒரு சில ஒரு வருஷம் திருப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில பேங்க்கில். இப்போ அந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு 2 பவுன் 3 பவுன் திருப்பி இருப்பீங்கல்ல, அது திரும்ப அடமானம் வச்சு அந்த அமௌண்ட் எடுத்து அந்த ஒரு வருஷம் கட்ட வேண்டிய அமௌண்ட் இருக்கும்ல, அந்த 2 பவுன் மிச்சம் இருக்கும்ல, அதை கட்டி அதை திருப்பிட்டிங்கன்னா இந்த வைக்கிற மிச்ச அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். அதே நம்ம ஸ்லோவாக கட்டி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 பவுன் வந்து சீக்கிரம் கிடச்சிரும். ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் இப்போ வாங்குறதுக்கும் ஒரு வருஷம் கழிச்சு வாங்குறதுக்கும் நல்லா ப்ராஃபிட் தான் கிடைக்கும். இது மாதிரி ஜுவல் வச்சு அந்த அமௌண்ட் வச்சு இதில் வேறு ஜுவல் வாங்கும்போது உங்களுக்கு வந்து இன்ஃப்ளேஷனும் கொஞ்சம் அடாப்ட் ஆயிரும். ஏன்னா இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு பணமாக சேர்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் வந்து ஒரு 7% பண வீக்கமாகும். அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு பொருள் வந்து இந்த வருஷம் 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதே பொருள் வந்து அடுத்த வருஷம் 107 ரூபா கொடுத்தா தான் வாங்க முடியும். அப்படின்ற போது நீங்கள் பணமாக சேர்க்கிறத விட இது மாதிரி ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்க்கும் போது உங்களுக்கு நகையும் சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய டிப்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.